லக்னத்தில் பிறந்தவருக்கு ஐந்தாம் ஸ்தானத்தில் சூரியன் ஆட்சி அடைவார். லக்னத்தில் ஒன்றாம் ஸ்தானத்தில் சூரியன் உச்சம் அடைவார். ஏழாம் ஸ்தானத்தில் சூரியன் நீசம் அடைவார். மேசலக்னத்தில் பிறந்தவர்களுக்கு நான்காம் ஸ்தானத்தில் சந்திரன் ஆட்சி பலத்தை அடைவார். இரண்டாம் ஸ்தானத்தில் சந்திரன் உச்ச பலத்தை அடைவார். அதேபோல் சந்திர பகவான் எட்டாம் ஸ்தானத்தில் நீச பலனை அடைவார். மேசலக்னத்தில் பிறந்தவர்களுக்கு லக்னத்தில் மற்றும் எட்டாம் ஸ்தானத்தில் செவ்வாய் ஆட்சி பலம் அடைவார். 10ஆம் ஸ்தானத்தில் செவ்வாய் உச்சமும் நான்காம் ஸ்தானத்தில் செவ்வாய் நீசமும் அடைவார். மேசலக்னத்தில் பிறந்தவர்களுக்கு 3, 6 ஸ்தானத்தில் புதன் ஆட்சி அடைவார். ஆறாம் ஸ்தானத்தில் உச்சம் அடைவார். 12ஆம் ஸ்தானத்தில் நீசம் அடைவார். மேசலக்னத்தில் பிறந்தவர்களுக்கு 9, 12ஆம் ஸ்தானத்தில் குரு பகவான் ஆட்சி அடைவார். நான்காம் ஸ்தானத்தில் உச்சமும் 10ஆம் ஸ்தானத்தில் நீசமும் அடைவார். மேசலக்னத்தில் பிறந்தவர்களுக்கு 2, 7 ஆம் ஸ்தானத்தில் சுக்கிரன் ஆட்சி பலத்தை அடைவார். 12ஆம் ஸ்தானத்தில் உச்சமும் ஆறாம் ஸ்தானத்தில் நீசமும் அடைவார். மேசலக்னத்தில் பிறந்தவர்களுக்கு 10, 11ஆம் ஸ்தானத்தில் சனி பகவான் ஆட்சி அடைவார். ஏழாம் ஸ்தானத்தில் சனி.